இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 18 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவர் சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித திருத்தூதரான அந்திரேயாவினுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இவரை பலவேந்திரர் எனவும் ஆங்கிலத்தில் செயின்ட் ஆண்ட்ரூ எனவும் அழைப்பார்கள். இவர் முதலிலே திருமுழுக்கு யோவானுடைய சீடராக இருந்தார். திருமுழுக்கு யோவான் இந்த பழைய ஏற்பாட்டு இறைவாக்கினர் பட்டியலிலே இறுதியான ஒரு இறைவாக்கினர். மெசியாவை, இயேசு கிறிஸ்துவை இவர்தான் மெசியா என்று உலகுக்கு சொல்லிக் கொடுக்க, இன்னுமாக அவருடைய பாதையை செம்மையாக்க வந்தேன் என்று திருமுழுக்கு யோவானே சொல்லுகிறார். அந்த இறைவாக்கினருடைய சீடராக இருந்த இந்த அந்திரேயாவிடத்திலே இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி என்று சொல்லி இயேசுவை அந்திரேயாவுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இந்த அந்திரேயாவும் திருமுழுக்கு யோவானுடைய பேச்சை கேட்டு இயேசுவை பின்பற்றுகிறார். அவரோடு ஒரு நாள் ஒரு இரவும் ஒரு பகலும் தங்கி இறை அனுபவத்தை, அந்த மெசியா அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறார். தான் பெற்ற இந்த இறை அனுபவத்தை தனக்குள்ளாக வைத்து கொள்ளாமல் தன்னுடைய சகோதரரான பேதுருவிடத்திலே வந்து சொல்லுகிறார். பேதுருவும் இந்த அந்திரேயாவின் வழியாக மெசியாவை குறித்து அறிந்து கொள்கிறார். பின்பு ஒரு நாள் கலிலேயா கடற்கரை பக்கமாய் ஆண்டவர் இயேசு வருகிறார். அங்கே இந்த அந்திரேயாவும் சகோதரரான பேதுருவும் மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையில்தான் இருவரையும் ஆண்டவர் இயேசு அழைக்கிறார். இனி நான் உங்களை மனிதர்களை பிடிப்பவர்களாக மாற்றுவேன் என்று சொல்லி அந்த மீன் பிடித்து கொண்டிருந்த நபர்களை சீடர்களாக அழைக்கிறார். பிற்காலத்தில் இவர்களை திருத்தூதர்களாகவும் ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுக்கிறார். இன்னுமாக இந்த அந்திரேயா சிறுவன் ஒருவனிடத்திலே 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு 5000 பேருக்கு மேலாக அங்கே உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த சிறுவனை இயேசுவிடம் கூட்டி வந்தவர் இந்த பலவேந்திரர், இந்த அந்திரேயா திருத்தூதர் தான். அதே போல ஒரு முறை கிரேக்கர்கள் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று வருகிற பொழுது பிலிப்பு அவர்களை அந்திரேயாவிடம் கூட்டு வருகிறார். அந்திரேயா அவர்களை இயேசுவிடம் அழைத்து வருகிறார். இப்படியாக தான் பெற்ற இறை அனுபவத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதும் மற்றவர்களை இயேசுவிடம் கொண்டு வருவதுமாக ஒரு கருவியாக, ஒரு நற்செய்தி அறிவிக்கக்கூடிய தூதராக, நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இந்த பலவேந்திரர் இருக்கிறார். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வார்த்தைக்கு ஏற்ப தான் பெற்ற அந்த இறை அனுபவத்தை, இன்பத்தை, மகிழ்ச்சியை மற்றவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு பரந்துபட்ட நல்ல உள்ளம் படைத்தவர் இந்த பலவேந்திரர். இன்று நாம் கொண்டாடக்கூடிய இந்த திருத்தூதர் இன்று நம் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய முக்கியமான பாடம் இதுதான். நம்மிடம் இருக்கக்கூடிய நல்லதை, திறமையை, அறிவை, கடவுள் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நம்மோடு இருப்பவருடைய நலனிற்காக நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். நாம் நம்முடைய அறிவை நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்க கொடுக்க கிணற்றினுடைய ஊற்று ஊறிக்கொண்டிருப்பது போல நமக்கும் அந்த அறிவு பெருகி கொண்டே இருக்கும். அது ஒரு பொழுதும் குறைந்து போகாது. ஒரு ஒளியிடமிருந்து, ஒரு மெழுகுதிரியிடமிருந்து இன்னொரு மெழுகுதிரிக்கு நாம் ஒளியை கடத்துவதால், ஏற்றுவதால் இந்த ஒளிக்கு எந்த குறையும் வந்துவிடப் போவதில்லை.
அதுபோலத்தான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மை இந்த அளவிற்காய் ஆசீர்வதித்திருக்கிறார், திறமைகளை கொடுத்திருக்கிறார், அறிவை கொடுத்திருக்கிறார், நல்ல பண்புகளை கொடுத்திருக்கிறார். அதன் வழியாக நாம் ஒவ்வொருவரும் மனிதர்களை பிடிப்பவர்களாக, மனிதர்களை கட்டி எழுப்பக்கூடியவர்களாக, இறையாட்சியை இந்த சமூகத்திலே கட்டி எழுப்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் பல நேரங்களிலே நான் எனது என்று சுயநலத்தோடு இருக்கிறோம். நாம் வேலை பார்க்கிறோம், அதற்கு ஊதியம் வாங்குகிறோம், ஆனாலும் கூட லஞ்சம் கையூட்டு வாங்கி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்காகவா நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம்? கடவுள் நம்மை சேவை செய்ய சொல்லி இருக்கிறார். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க சொல்லி இருக்கிறார். ஆனால் நாம் நம்முடைய கடமையை கூட விலை பேசி கொண்டிருக்கிறோமே. நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். இந்த அந்திரேயாவை போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றியாக இறை அனுபவத்தை நம்மோடு இருப்பவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம். நம்முடைய செல்வங்கள் பிறருடைய வளர்ச்சிக்கு பயன்படட்டும். நம்முடைய திறமைகள் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கட்டும். அதுதான் நமக்கு இந்த காலத்தில் மிக தேவையான ஒன்றாய் இருக்கிறது. குடும்பத்தில் இருப்பவர்கள், இதோ இந்த சமூகத்திற்கு இன்று நல்ல தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள், திருச்சபைக்கு நல்ல தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகளை அப்படியாக அர்ப்பண உள்ளத்தோடு உழைக்கக்கூடிய தன்னலமற்ற நேர்மையான நல்ல தலைவர்களாக நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுப்போம். அதன் வழியாக இந்த உலகத்திலே ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த இறையாட்சியை கட்டி எழுப்ப முடியும். இந்த திருத்தூதர் பலவேந்திரர் இயேசுவுக்காக உயிரை தியாகம் செய்தார். நாம் அவருடைய திருவிழாவிலே அவரிடமிருந்த அந்த நல்ல பண்புகளை வாழ்ந்து காண்பிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருத்தூதரானே புனித அந்திரேயாவை எங்களுக்கு மாபெரும் பரிசாக தந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் இவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இன்று நாங்கள் கொண்டாடக்கூடிய இந்த திருத்தூதர் பலவேந்திரரை போல ஆண்டவரே, நாங்களும் நீர் எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய நன்மைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த திருத்தூதரை போல நாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் ஆசீர்வாதங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியான நல்ல மனதை இந்த நாளிலே எங்களுக்கு தாரும். பல நேரங்களிலே நாங்கள் சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம். பேராசை கொண்டு பிறருடைய பணத்தை சொத்தை அபகரிக்க வேண்டும் என்று இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் சக்கேயுவை போல 4 மடங்கான நன்மைகளை செய்யும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் அவர்களை நீரே பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய இதோ இந்த வேளையில ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்மையே நம்பி வந்திருக்கிறோம், உம்மையே பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். நீர் எங்களை அறிந்திருக்கிறீர். இதோ இந்த நாளிலே எங்களுக்கு ஆறுதலை தாரும், எங்களுக்கு புதிய நம்பிக்கையை தாரும். நாங்கள் ஜெபம் செய்வதில் இன்னும் அதிகம் ஆர்வமுள்ளவர்களாய் இருக்கவும் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையிலே ஒவ்வொரு நாளும் வளரும்படியாகவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த தீய நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை பெறும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. கண்ணீரோடும் வேதனையோடும் இந்த ஜெப வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு இருக்கட்டும், அவருடைய வீட்டிலே இருக்கட்டும். ஆண்டவரே, அவர்களுக்கு தேவையான மகிழ்ச்சியை சமாதானத்தை கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.